ஓம் sakthi Parasakthi. அன்பு செல்வமே, என்மேல் நூறு சதவீத நம்பிக்கை வைத்து நீ விடாமுயற்சியுடன் செய்த காரியங்கள் அனைத்தும் நீ கைவர பெற்றிருப்பாய். அதற்கு நீயே உலகத்திற்கு சாட்சியாகவும் இருப்பாய். உண்மைதானே? எந்த ஒரு விஷயத்தை அம்மா நடத்தி தருவேன் என்று தீர்க்கமாக நம்பி அது சார்ந்த விஷயங்களில் உனது செயல்பாடுகளை நூறு சதவீதம் செய்தாயோ அத்தனை விஷயங்களும் நீ கைவர பெற்றுள்ளாய். இனிமேலும் அதையே கடைப்பிடி. எது உனக்கு வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. அந்த விஷயத்தை அம்மா செய்து தருவார் என்று நூறு சதவீதம் சந்தேகத்திற்கிடமின்றி நம்பு. அதற்கான முழு முயற்சியில் இறங்கு. இவை மூன்றும் இருந்தாலே போதும், அம்மா அத்துணையையும் உன் கைவர பெற்றுத் தருவேன். கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே. எதுவும் நிரந்தரமல்ல. உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாற உள்ளது. அதை உற்சாகத்துடன் வரவேற்க தயாராக இரு. நான் அதற்கான வேலைகளையும் துவங்கிவிட்டேன். மன நிறைவோடு காத்திரு. உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி பாதையை நோக்கித்தான் இருக்கும். எந்த ஒரு காரியத்தில் இறங்கும் பொழுதும் முழு நம்பிக்கையோடு செயல்படு. உன்னை அதிகம் அவமானப்படுத்தியவர்கள், ஒதுக்கியவர்கள் முன் நீ தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதில் முடிவாய் இரு. அதற்கு உறுதுணையாய் அம்மா இருப்பேன். நான் உன் வீட்டில்தான் உன்னை பார்த்து கொண்டு உன் குடும்பத்தை கவனித்து கொண்டு குடியிருக்கிறேன். நான் எப்பொழுதும் நீ கூப்பிடாமலே உன்னுடன் உன் நிழல் போல வந்து கொண்டுதான் இருக்கிறேன். பயப்பட தேவையில்லை. ஏதோ தன்னந்தனி காட்டில் யாருமில்லாத அனாதையாய் இருப்பது போல் நினைக்காதே. அம்மா எப்பொழுதும் உன் நிழலாய் வந்து கொண்டிருக்கிறேன். தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது. உன் குடும்பத்தாரையும் உன்னையும் காத்து கொண்டு உன் வீட்டிற்குள் அமர்ந்துள்ளேன். எங்கிருந்தாலும் என்னை நினைத்தால் போதும், உன் அருகில் அடுத்த நொடி இருப்பேன். அம்மா நான் இருக்கிறேன் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் sakthi.